தன் மகளும் சோழன் தன் மகளும் பாண்டியன் தன் மகளும் கொடுக்குறாப்புல. பாரி மகள் அங்கே வீசுங்க திருமணம் முடிச்சுக்கிறான். யாகத்திலேருந்து தெய்வீக தன்மையாக உண்டானவன்.
எங்க இருக்குது குக்கரு?
அவன் வந்து காசி கையா ஒவ்வொரு நாட்டையும் தன்னுடைய ஆட்சிக்கு உட்பட்டு அந்தந்த ராஜா பொண்ணு கல்யாணம் பண்ணியிருந்திருக்கான்.
அது மூடி காணுமே. சரி, அது அளவு தெரியுமா? கிளாஸ் போடுற அளவு தெரியும்.
பார்வதி தகப்பன் தான் பின்னாடி வந்து தெய்வீகனாக இங்கே அவதாரம் பண்ணுறான்.
3 டம்ளரா?
அவர் தான் தெய்வீகன். அவர் பேர்.
அவன் தான் தெய்வீகன்.
ம்.
அவன் வந்து இந்த வள்ளல் பாரிமகையை முதல் சோழர்கள் காலத்தில்
ஒரு கிளாஸ் அரிசிக்கு 3 கிளாஸ் தண்ணியா?
ஆ.
மூவேந்தர் முன்னிலையில் ஔவையார் திருமணம் நடத்திருக்கார். கபிலர் வந்து பாரி இறந்ததும் பல சிற்றரசரை பாரியை வஞ்சனால கொண்டு வர்றாங்க
சரி
ம்.
மூவேந்தர் சூழ்ச்சினால.
ம்.
அதனால் இந்த பாரி மகளுக்கு
சரி, பாரு போகிறேன்.
ம்.
திருமணம் தடை வைக்கணும்னு பல சிற்றரசர்லாம் கேட்டுட்டு மூவேந்தரில் எழுத்து
ம். ம்.
திருமணத்துக்கு யாரும் ஒப்புதல் கொடுக்க மாட்டேன்றாங்க.
ம்.
பாரி கிட்ட திருப்ப நடுநாட்டு தெய்வீக மன்னன் ஒரு நட்பு தோழனாக இருந்ததுனால தெய்வீக மன்னனுக்கு கொடுக்கணும்னு ஒரு மனசுக்குள்ள ஒரு எண்ணங்கள் இருந்ததுனால அவன்கிட்ட வந்து கேட்டால் அவனும் தெரிஞ்சிருந்தா பண்ணிட்டுருக்கலாம்.
ம்.
யாகத்தெல்லாம் தெய்வீகத்தாலும் பல போரெல்லாம் பார்த்தவன் இருந்தாலும் இந்த ஔவையாருடைய வரலாற்று சிறப்பு பின்னாடி வரணுன்றதோசரம் அவனும் கொஞ்சம் பின்வாங்கி நீ மூவேந்தர் ஒப்புதல் பெற்றுவான்றாப்புல.
ம்.
இதெல்லாம் காலத்தை கடக்க உடனே நடக்க போகிறதில்ல. நம்ம நம்பினோம் இவனை வந்து நம்ம இந்த வடக்கிருந்து
ம்.
எங்க 2-3 நாளா காணோம் பொழுது அந்த பக்கம்.
ஆற்றுல கபில குண்டுன்னு இருக்குது இந்த படித்துறையில். அப்படி போய் போனீங்கன்னா அங்கே வடக்கிருந்து
நாங்க என்ன பாக்குறது இல்லையா? வாங்க. அன்னைக்கு
நீர் விட்டுருவாரு.
தன்னுடைய மூலாதாரத்தை அக்னியை எழுப்பி சங்கப்புலர்
பொண்ணு காணாத போயிடுச்சு, அதுக்கு விசாரிச்சுட்டு இருந்தோம்.
ஆ.
அதுக்குதான் உங்க போன சரியா பேச முடியல.
பரம்பு மலை அங்கே கபிலர் மலை இருக்குல்ல, அங்கே தான் கபிலருடைய இது
ஆ. சமாதி.
பாரிமகள் இது பண்ணது. இந்த கடையில் காரி ஓரி பாரி மலையமா இது பாரி வள்ளல் அந்த இதில் பரம்பு மலை பகுதி அங்கே தான் இவர் மந்திரியாக இருந்ததுனால அங்கே அப்புறம் அங்கேருந்து அங்கே கபிலர் இங்கே வந்து முத்தி அடைஞ்சிடுறார்.
ஆமாம். ம். ம். சரி.
வடக்கிருந்து தன்னோட மூலா அக்னி எழுப்பு முத்தி அடைஞ்சதுதான் கபில குன்று.
இந்த வடக்கு அந்த பழைய காலத்தில் அது உயிர் விடுற முறை தானே?
கபில குன்று கபில கல்லுன்னு பேர்.
ம்.
அப்புறம் சில காலம் கழிச்சு ஔவையார் இங்கே வரக்குள்ள இந்த பாரிமகள் அங்கு விஷயம் யார் வீட்டில் அடைக்கலம் இருக்கான்னு கேள்விப்பட்டு நான் அந்த திருமணத்தை நடத்தி வைக்கிறேன்னு சொல்லிட்டு
மணிக்கா?
ம்.
எப்போ திருநீ லோடு வரும்?
ஒரு பொருள் மன்னனுக்கு திருமணம் பண்ண பொருள் கையில் இருக்கணுமில்ல.
நேற்று போன வண்டி, நேற்று லோடு.
ம்.
அதனால் பெண்ணையார் வந்து ஒரு காலத்தில் ஜீவநதியாக இருந்திருக்கு.
ம்.
வெண்ணெய் உருவத்தில் பெண்ணை பெருகிடுமா, எப்போ எல்லாம் வரும், இப்போ காட்டாராக இருந்திருக்கு.
ம்.
அப்படியே ஔவையார் பாட்டுக்கு பருத்தியெல்லாம் அடையாவும் நெல்லெல்லாம் போனோம் கருணையாய் கழிந்த கடலிலும் காக்கும் வருணனே மாமலையன் கோவல் திருமணத்தில் மும்மாறி பெய்ய முதுவாரி மாட்டி பொன்மாரியாக கொண்டு பருத்தியெல்லாம் ஆடையாவும் நெல்லெல்லாம் பொண்ணாவோ 3 தரம் பெற மழை ஒரு தரமோ எந்த அளவுக்கு நெய்பால் வந்து திருமணத்துக்கு தேவையோ அந்த அளவுக்கு பிரிவான் படி ஔவையார் பாட்டு நெய்பால் வெண்ணிலாம் திரண்டு அந்த திருமணத்தை ஔவையார் நடத்தி வச்சதுங்க.
ம். ம்.
கருணையாய் கழிந்த கடலிலும் காக்கும் வருணனே மாமலையன் கோவல் திருமணத்தில் மும்மாரி பெய்யும் பருத்தியில் அடையோ நெல்லெல்லாம் போனோம் 3 தரம் மழை ஒரு தரமோ எந்த அளவு திருமணத்தை நெய்வால் தேவையோ அந்த அளவு பெரியவான்பாடி திருமணம் நடந்து திருமணம் உண்டின்னு பேர். மனம் உண்டிட்டு ஆற்றுக்கு அக்கறையில்
தெய்வன் அவங்களுக்கும் பாரி மகளுக்கும்.
பாரிமகள் அங்கவை சங்க திருமணத்தை தெய்வீக மன்னனுக்கு திருமணம் நடந்த இடம் திருமணம் ஊட்டின்னு பேர் ஆற்றுக்கு அண்ணட.
ம். சரி சரி.
திருமணத்தை தேவரெல்லாம் வாழ்த்தினூர் தேவனூர்.
ம்.
திருமண கோலத்தை தேவரெல்லாம் பூமாரி பொழுதோட பூமாரி.
ஊர்கள் பேர் இன்னும் அப்படியே இருக்கு.
ஆமாம் ஆமாம். சேர சோழ பாண்டியர்கள் சோழ பாண்டியர்கள் வந்து தங்கி திருமணத்துக்கு வரவேற்பன தங்கின இடம் சோழபாண்டிபுரம்.
சொல்லுங்க.
சேரன் வந்து தங்கின இடம் செங்கனாங்குள்ள.
சரி.
இந்த பச்சை ஓடலால் 10 கிலோமீட்டர் பந்தல் அமைச்சு வரவேற்பு பண்ணாங்க திருப்பால பந்தல். இந்த நெய்வால் நேரம் ஆனதை உருட்டி விட்ட குடம் உருட்டி தபோன்னுட்டு தெய்வீகமுடைய வரலாற்றை வச்சு அப்போது ஔவையாரா ஒரு சோதனை பண்ணாங்களாம் மூவேந்தர்களும்.
ம். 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 சரி சரி.
பாரி இறஞ்ச கூட நீங்கள் இன்னும் திருமணத்தை தடையாறீங்களே அப்படின்னதும் ஒரு பனை மரம் 3 துண்டாக இருந்தான்.
ம். ம்.
இந்த மாதிரி என்னுடைய அந்த அவங்க வரக்குள்ள பூமி ஆகப்பட்ட 2 விரிசல் ஒன்று தான்,
ம்.
அவங்க உள்ளே வர முடியாது.
வரக்கூடாது.
அப்போ தான் ஔவையார் பாரி இறந்து கூட ஒரு மன நிறைவோடு வரல அப்படின்னக்குள்ள ஒரு பனை மரத்தை காட்டி ஒரு 3 துண்டாக இருந்தான்.
ம்.
இந்த மாதிரி எங்களுடைய மனநலமாக இருக்கும், நாங்கள் எப்படி ஒன்று சேர்றதுனா ஒன்றா அந்த பனை மரத்தை கூத்து காட்டி கொடுத்து வந்தவங்களுக்கு ஏதாவது சிறப்பு வந்து வைக்கணுன்ட்டு நல்லா செவந்த பணமாக 3 கண்ணு உள்ளதா ஆளுக்கு ஒரு துண்டு பணம் துண்டேன்னு பாடலாம். அது பனைமரம் ஒன்று தான் பணம் பாடின பேர்.
ம்.
இப்படி தெய்வீகனுடைய வரலாற்றை வச்சு அந்த திருமணத்தை ஔவையார் நடத்தக்குள்ள பாரியே வஞ்சனால கொண்டு வராங்க, அவங்களாம் வரமாட்டாங்கன்ட்டு விநாயகரை பிரார்த்தனை பண்ணி இத்தனாம் தேதி இந்த இடத்துல திருமணம் நடக்குது, நீங்களாம் வந்து சேர்ந்தாலும் ஔவையார் வேண்டுதல் ஓலை எழுதி கொடுத்தாராம்.
ம். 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 ம்.
நீங்க 18ஆம் திருக்கோயில் ஊற்றணும் இல்லை ஔவையார் சாபத்துக்கு ஆவாளுங்க அப்படியே ஒவ்வொரு வேந்தரும் ஒவ்வொரு ஓலை எழுதி கொடுத்தா சௌபாக்கிய கணபதினு பேர்.
ஓ! ம். சரி.
ஔவையார் தூக்கி கைலாயத்தை விட்டா பெரியான கணபதி விநாயகர் அருள்பாடி சுந்தரம் சேரமான் போகிற கைலாயம் வந்து ஔவையார் தூக்கி கைலாயத்தை விட்டுறார்.
ம். ம்.
ஆனால் திவ்யமனுடைய வரலாற்று அது தெய்வீகமுடைய அம்சம் தான். 63 நாயன்மாரில் 2 நாயன்மார் இங்கே பிறந்த அரசு மெய்ப்பொருள் நாயனார், நரசிங்க முனியர், குலசேகரன்னு இவங்க மட்டும் இந்த நாயன்மாரில் வராங்க.
ம். சரி.
குலசேகரர் வரல. இந்த திருக்கோயில 3 சிற்றரசு நாடாக பிரித்து இங்கே மலையமான் திருமுடிக்காரி நடுநாடு செய்தி மாநாடுன்னு தலைநகராக மெய்ப்பொருள் நாயனாரும் திருமுனைப்பாடி நாடு திருநாவலூர்னு இங்கே
ம். ம்.
கெடிலாத்து பக்கத்தில் அங்கே சுந்தரம் எடுத்து அவர் தான் வழக்காரர் நரசிங்க முனியரி நாயனார்.
சரி சரி.
அப்புறம் குலசேகர் சேந்தமங்கலம்னு இந்த பக்கம் கொல்லிமலை, இந்த பக்கம் திருமணத்தை தாண்டி செய்யாறுன்னு, இந்த பக்கம் மேற்கால வந்து பெண்ணாடம் வெள்ளையாறு, இந்த பக்கம் கடலூர்.
ம். ம். சரி. ம்.
இதுவெல்லாம் நடுநாட்டு ஸ்தலங்கள் 22 ஸ்தலத்தில் திருக்கோயிலூர் தலைநகராக இருந்தது.
ஓ! சரி.
திருவண்ணாமலையே இதில் உட்பட்டது, நடுநாட்டில் சேர்ந்தது.
இது கட்டுப்பட்டது. நடுநாடு.
அதுக்கப்புறம் இப்போ ஒரு 1000 வருஷத்தான் சம்புவராஜா, வல்லாள மகாராஜா இவங்கெல்லாம் சுந்தரர் காலத்தில் 7ஆம் நூற்றாண்டு 8ஆம் நூற்றாண்டு இவங்க காலம் வரல. இதுதான் தலைநகரம். அதுக்கு இன்னைக்கு அதுதான் திருக்கோவிலூர் தான் தலைநகரம் 22ல்.
சரி சரி.
அதுக்கப்புறம் ஒரு 1000 வருஷத்தில் கோயில்கள்லாம் விரிவடைக்குள்ளே இந்த வல்லாள மகாராஜா, சம்புவராஜா எல்லாம் அப்புறம் வந்தது.
ம். இதுக்கப்புறம் உருவான கோவில் தான் திருவண்ணாமலை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்.
போங்க, உள்ள ரெடியாக இருக்கு, போங்க. உள்ளார கொண்டு வச்சுங்க, குரங்கு வருங்க.
ஆ சரி சாமி.
ஆமாம். எங்கே சாப்பிட போகிறீங்க? ஆ
இப்போ அது தோன்றதுக்கு முன்னாடி இதுதான் முதன்மை கோயில்.
ஆமாம். ஆ இல்லை இல்லை, திருவண்ணாமலை புறா அதெல்லாம் காலம் கடந்த சுவாமி மலையெல்லாம் அவரே லிங்கம்.
திருவண்ணாமலை அதுக்கப்புறம் தோன்ற கோயில் தான். ஆ, அதுவும் சேம் லிங்கம்
கோயில் சொல்கிறேன், கோயில் கட்டின விரிவடைஞ்சு சொல்கிறேன்.
விரிவடைஞ்சது. அதுக்கு முதன்மையானது இதுதான்.
கருங்கல் கருக்கால். ஆமாம், கருங்கல் திருப்பணி அதை விரிவடைஞ்சு சொல்கிறேன்.
சரி சரி சரி. ஆ.
பின்னாடி
ம் ம்.
கோயில் சுவாமி வந்து பழமையான புராண காலத்தில் ஏற்பட்டது.
ம். ஆ.
ஆமாம், 4 யுகம் சொல்கிறாங்களே அந்த மாதிரி.
இது எப்போ ஏற்பட்டதுங்க சாமி இந்த கோயில்?
இது வந்து அந்த மகாவிஷ்ணு தசாவதாரத்தில் அந்த நரசிம்ம அவதாரம், வராக அவதாரம் இருக்கிறார்ல, அப்போ தான் அந்த இரண்யாட்சன் பூமியை பாதாளத்து அவனால் வளர்க்கப்பட்டவன் அந்த காசுரம்.
ம். சரி சரி. ம்.
அதனால் அந்த கிருதயுகம் திரேதா யுக காலத்தில் ஏற்பட்டது.
ஆ.
துவாபரகம் அப்புறம் கலியுகம் அப்படிங்கிறாங்கள.
ஆ. ம்.
மூலஸ்தான கருவறையில் இப்போ 2000 வருஷத்துக்கு அப்புறம் தானே கருங்கல் திருப்பணிக்கெல்லாம்.
சரி சரி. அதுக்கு முன்னாடி வரைக்கும் வெளிப்புறம்.
அதுக்கு முன்னாடிலாம் கேரளா மாதிரி
ஆ.
ஸ்தல விருட்சம் மரத்துக்கு அடியில் இருந்திருக்கும்.
சரி சரி.
அந்தந்த ஸ்தல விருட்சம்னு ஒரு கோயிலுக்கு ஒரு ஸ்தல விருட்சம் இருக்கும். இந்த கொற்றை மாமரம் பேர்.
ஆ. சரி சரி.
அதுக்கப்புறம் கேரளா பணியில் வந்து மர இருக்குங்களா, கேரளா பூரா மரம் தானே, அந்த மாதிரி இருந்த கோயில் அதே அமைப்பில் மூலஸ்தான கருவறை கட்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம். சரி சரி.
இந்த விநாயகர் தனித்தனியாக ஒரே பிரகாரமாக அமைச்சு 12ல் தேவக்கோட்டை செட்டியார் திருப்பணி பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணார்.
ம். இது
மூலஸ்தான கருவறை மட்டும் 1500 வருஷத்துக்கு முற்பட்டது.
1500.
98 கல்வெட்டுக்கள். அது 1902 ஆரம்பித்து 12ல் செட்டியார் திருப்பணி தாத்தா கும்பாபிஷேகம் பண்ணது கோயில் கட்டி.
ஆ.
இந்த விநாயகர் தனித்தனியாக ஒரே பிரகாரமாக அமைச்சு 12ல் கும்பாபிஷேகம் பண்ணார்.
சரி சரி. சரி.
அப்புறம் 54 ஆனது இப்போ 19 2000 அவங்கள வச்சு பண்ணேன்.
ம்.
இப்போது வர்ற பங்குனி மாதம் 22 கும்பாபிஷேகம் 4 நாள்.
ம். சரி சரி.
அதான் அந்த பெருமாள் கோயில் இருக்குல்ல, அதுதான் ஒரு காலகட்டத்தில் அரண்மனையாக இருந்திருக்கு.
ஆமாம். ஓ! சரி.
அப்புறம் சைவ வைஷ்ணவாதிக்கத்தில் கீழையூருக்கு மேலே வீதி கீழே அது கீழே ஊருன்னு தனியாக பிரித்து அதை பெருமாள் கோயிலாக்கி அதை அப்புறம் இது பண்ணுறாங்க ஆழ்வார் காலத்தில்.
ஆ. சரி.
அந்த அவ்வளோ.
அதான் நிறைய இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது ஒரு இதில் பண்ணியிருக்காங்க.
அதனால் இந்த சுற்றி வட்டாரத்தில் கிராமத்தை பூரா அந்த தெய்வீகமணி வரலாற்றை வச்சு தான் கிராமங்கள்.
ம் ம். பெயர்களும் அந்த இது சார்ந்தது எல்லாமே.
ஆமாம். அந்த தெய்வீக மனு தான் ராஜராஜ சோழன் தாயார் வானவன் மாதேவி, அருள்மொழிவர்மன், ஆதித்ய கரிகாலன் முதல் 4-5 வயசு வரைக்கும் தான் தஞ்சாவூர் பெரிய கோயில் கட்டாது.
ம்.
அடுத்த 1000 ஆண்டில் மிலாடுடையான் மகன்ட்டு ஆதித்ய கரிகாலன் தான் பிறந்த இடம்.
1000 ம். ம்.
பொன்னியின் செல்வத்தில் வரும் பழைய புஸ்தகம் பொன்னியின் செல்வன் வருங்களா, அதில் இப்போ தான்
ம். ஏதோ மாற்றி மாற்றி கதை சொல்லிட்டாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
உண்மை வரலாறு சொன்ன மாதிரி கோயில்களில் தான் அதிகம்.
அதனால் புலியை பெற்ற பெம்மான்ட்டு இந்த ராஜராஜ சோழன் தகப்ப சுந்தர சோழன் காஞ்சிபுரம் படையெடுப்பில் இறந்து போகிறாப்லையா. அது கேள்விப்பட்டு ராஜராஜ சோழன் தாயார் வானவன் மாதிரி அந்த தீயிலே உடங்கட்ட என்ன வரலாற்று செய்தி இங்கே தான் பதிவு பண்ணிருக்கான். புலியை பெற்ற பெம்மான்ட்டு கபில தென்பெண்ணை ஆற்றுல வடக்கிருந்து முத்தி அடைஞ்சார் கபிலக்கல், இதுதான் அந்த வரலாற்று சிறப்பில் அதில் பதிவு பண்ணுறோம்.
சரி. ம். அடக்கம்ன்றது அங்கே பண்ணியிருக்காங்களா?
இது அடக்கம் கிடையாது.
கபிலருடைய அடக்கம்ன்றது, வடக்கறுத்தல்ன்றது வெளியே போடுறது தானே?
அவர் வடக்கிருந்து முத்தி அடைஞ்சிடுறாரு. அப்புறம் அந்த இடத்துல அவர் பேரில் கபிலேஸ்வரன் மேலே சிவலிங்கம் வச்சு ரொம்ப இன்னும் கோயில் கண்ட்ரோலில் தான்.
ஆ, ஓகே. கபில். சரி சரி
ஒரு காலத்தில் நாங்கள் போய் பூஜை பண்ணியிருந்தது.
சரி.
ஆற்று வெள்ளம் வந்து நடுவில் நின்று போச்சு. இப்போ விசேஷ நாளில் பண்ணிட்டு
அப்படிங்களா? இப்போ தண்ணி போயிட்டுருக்குங்க.
போயிட்டு இருக்கு. இப்போ லேசாக போகுது.
ம்.
எல்லாரும் பாவத்தை துடைக்க கங்கையை போவாங்க. எல்லாருடைய பாவத்தை கங்கை வச்சுன்னு தான் புரியும். உத்தராயணத்தில் 5 நாள் கங்கை வர்றதுனால தட்சிணா பினாகினி தட்சிண கங்கைன்னு பேர்.
ம். ம்.
வடபெண்ணை தென்பெண்ணையாரில் தென்பெண்ணையார்.
ம். ஆ.
இந்த வைத்தா கென்னை தென்பால் வெண்ணெய் திருவண்ணியனூர் பக்கத்தில் சுந்தர தற்காட்டு கொண்டது பித்தாய்பெரி சுடிப்பான்னு. இது மாதிரி பெரிய கோயில் பார்த்துறீங்களா?
இது போனது இல்லைங்க.
சுவாமியுடைய பாத பொருளை அங்கே தான் பார்க்கணும். 12 மணிக்கு உள்ளே போனீங்கன்னா பார்க்கலாம்.
ம்.
திருவெண்ணெய்நல்லூர் இது கன்னட ஆற்று கன்னட அரகண்டநல்லூர் பார்க்கலாம். சம்பந்தர் பாடினது.
சரி சரி.
இந்த தரப்பாலம் இப்போ க்ளோஸ் பண்ணிருக்காங்க. அந்த பாலத்து வழியாக போனீங்கன்னா அறநூறு.
ஆ.
ரமண மகரிஷி மதுரையிலேருந்து வரக்குள்ள இங்கே தரிசனம் பண்ணிட்டு தான் திருவண்ணாமலை ரமணா போனார்.
ம்.
16 வயசில் இந்த 2 கோயிலும் தரிசனம் பண்ணி தான் ரமண மகரிஷி அங்கே திருவண்ணாமலை.
அப்படிங்களா?
திருச்சுழியிலேருந்து விழுப்புரம் வந்து விழுப்புரத்துலேருந்து ரயில்வே பாதை வழியாக நடந்து வந்து இங்கே தரிசனம் ஒரு நாள் நைட்டு அங்கே தங்கிட்டு தான் திருவண்ணாமலை போகிறார்.
இங்கேயும் வந்து இருந்தாருங்க.
ஆமாம், ஒரு நாள் நைட்டு இங்கே தங்கி தான் அங்கே திருவண்ணாமலை போகணும்.
ஆ.
ஆமாம்.
ம்.
இங்கே பஞ்சபாண்டவர்லாம் வனவாசம் இருந்தது. திருவண்ணாமலை பதிகத்தை இங்கேருந்தே அண்ணாமலையார் பார்த்து அந்த எல்லையை மச்சா 1000 சிவாலிங்கம். அப்புறம் அண்ணாமலையார் சம்பந்தர் ஐசும் போய் அங்கே உண்ணாமலையார் முதல் பதிகத்தை இங்கே எந்த பாடினது, அங்கேயும் சம்பந்தர் பாடல் பெற்றது.
ம்.
வாங்க.